Madhampatty Rangaraj cook with கோமாளியில வந்த அந்த பாய் சமீபத்துல இஷ்யூ ஆகி பேசிட்டு இருக்க அந்த பெண்மணியோட இன்டர்வியூ போய் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் என்னோட லைஃப்பை ரிவர்ஸ் பண்ணி போன மாதிரி இருந்தது. வாழ்க்கையில வந்து எல்லாமே நம்ம பெர்ஃபெக்டா பண்ண முடியாது. சில விஷயத்துல சறுக்கிட்டு தான் புத்தி வரும் நமக்கு. என்னைக்குமே இந்த திருமணமான ஆண்களை நம்பாதீங்க. யாரா இருந்தாலுமே இந்த திருமணம் ஆன ஆண்களை நம்பவே நம்பாதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. கடந்த சில நாட்களாகவே சோஷியல் மீடியா முழுசும் madhampatty rangaraj Joy Crizildaவோட சர்ச்சை தான் பேசப்பட்டுட்டு வருது. மேலும் ஜாய் கிறிஸ்டல்லா வந்து மாதம்பட்டி தான் கூட எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாங்க அப்படின்ற எல்லா ஆதாரத்தையும் ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இன்னொரு பக்கம் ஜாய் கிறிஸ்டல்லா போல நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி திருநங்கை தனுஜா எமோஷ்னலாக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் ஜாய் போல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். ஜாயை பார்க்கும்போது என்னோட ஞாபகம் தான் வருது. ஸோ நான் என் கடந்த காலத்தில் ஜாய் பட்ட எல்லா கஷ்டத்தையும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் அனுபவப்பட்டதுலேருந்து சொல்கிறேன், தயவு செஞ்சு கல்யாணம் ஆன ஆம்பளைங்களை நம்பாதீங்க. ஒரு வேளை அப்படி ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பேசுனாங்கன்னா உங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சா, விவாகரத்து பண்ணிட்டு வந்து பேசுங்க, அல்லது உங்கள் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, அவங்க கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு எவ்வளோ தூரம் தெளிவுபடுத்திக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தெளிவாயிருங்க. ஏன்னா நம்மளை நம்ப வச்சு நல்லா ஏமாத்திடுவாங்க, நம்ம கூட இருந்தே நமக்கு துரோகம் பண்ணிடுவாங்க, கடைசியில் நம்ம தான் ஏமாந்து போயிடுவோம். இந்த மாதிரி ஆம்பளைங்களை நம்ம எப்போவுமே வாழ்க்கையில் நம்பவே கூடாது. என் பொண்டாட்டி கூட எனக்கு பிடிக்கல, அவ கூட நான் வாழ மாட்டேன், அவளுக்கு எனக்கும் பெருசாக செட் ஆகவே இல்லை, ஆனால் அவள் எனக்கு விவாகரத்து கொடுக்காம என்ன டார்ச்சர் பண்ணுறா, எனக்கு ஒழுங்காக சோறு போட மாட்டேங்கிறா, என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறா, உன் கூட இருந்தாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு எல்லாம் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவாங்க. ஆனால் அது எல்லாமே உண்மை கிடையாது, தயவு செஞ்சு உஷாராயிருங்க. ஸோ அவங்க பொண்டாட்டி கூட நல்ல லைஃப் வாழாமல்லாம் கிடையாது. ஏன் நான் அனுபவப்பட்ட உண்மையில சொல்கிறேன், நான் ஒருத்தர்கிட்ட பழகிட்டு இருக்கும்போது ஒய்ஃப் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவ கூட வாழ விருப்பம் இல்லை, அவளுக்கும் என் கூட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவர் ஃபோனை எடுத்து பார்த்தா அவங்க ஒய்ஃப் வந்து அவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்க, என்கிட்ட பேசு பழகுன்னு. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆண்களை நம்பாதீங்க, அவங்க எல்லாமே முழுக்க முழுக்க பொய் தான் பேசுவாங்க. அதுலேயே திருமணமான ஆளை நம்பி சாக்கடைக்குள்ளே விழுகாதீங்க, ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு சாக்கடையில் நான் விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாகவும் எல்லாத்துக்கும் அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி இப்படி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அப்பதான் என்னது இது எனக்கு புரியலன்னு கேட்கும்போது தான் அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட இஷ்யூ சொன்னாங்க. அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, குக் வித் கோமாளியில வந்த அந்த பாய் அப்படின்னு. அப்பதான் எனக்கு ஓகே அந்த பாய் ஏதோ வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் அப்டேட் பண்ணி பார்த்தேன். பார்த்ததுல தெரிஞ்சிருச்சு, ஓகே இவர் இந்த மாதிரி சமையல் ரீதியாக ஃபேமஸாக இருந்த ஒரு ஆள் அப்படின்லாம் புரிஞ்சிருச்சு. அப்பதான் எனக்கு எல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க இப்ப சமீபத்துல இஷ்யூ ஆகி பேசிட்டு இருக்க அந்த பெண்மணியோட இன்டர்வியூ போய் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் என்னோட லைஃப்பை ரிவர்ஸ் பண்ணி போன மாதிரி இருந்தது. அதால தான் இதை நான் பேசணும்னு ஆசைப்படுறேன்.
வாழ்க்கையில வந்து எல்லாமே நம்ம பர்ஃபெக்டா பண்ண முடியாது. சில விஷயத்துல சறுக்கிட்டு தான் புத்தி வரும் நமக்கு. அந்த மாதிரி எனக்கு சறுக்கிட்டு சறுக்கி விழுந்த பிறகு வந்த புத்தி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல அதை தான் அந்த பொண்ணுட்டையும் நான் பார்க்கணுன்றத சொல்ல வரேன். என்னன்னா, என்னைக்குமே இந்த திருமணமான ஆண்களை நம்பாதீங்க. கேர்ள்ஸா இருக்கட்டும், திருநங்கையா இருக்கட்டும், தன்பால் ஈர்ப்பாளர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே இந்த திருமணம் ஆன ஆண்களை நம்பவே நம்பாதீங்க. அவங்க எவ்வளோ பொய்யும் சொல்லலாம், எவ்வளவும் உங்ககிட்ட வந்து ஒப்பாரி வைக்கலாம், அவங்க வாழ்க்கை கஷ்டம்னு சொல்லலாம். சேம் பேட்டர்ன் சேம் பேட்டர்ன் நானும் என் ஒய்ஃபும் பேசிக்க மாட்டோம், எனக்கு ஒழுங்கான சாப்பாடு கிடையாது, என்னை யாரும் கண்டுக்கிறது கிடையாது, நான் வாழ்றேனான்னு கூட யாரும் பாக்குறது கிடையாது, என் பணம் தான் அவங்களுக்கு முக்கியமா படுது, என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டும் போக மாட்டாங்க, ஏன்னா என்னோட சொத்து முக்கியம். இதே டைலாக்கை போட்டு போட்டு குழந்தைக்காக தான் நாங்கள் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம், இதே டைலாக்கை போட்டு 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 இதே பேட்டர்ன்ல தான் அவங்க வந்து அடுத்த ஒரு துணையை பிடிப்பாங்க. அந்த துணையை அவங்க சீரியஸாலாம் பிடிக்கிறது இல்ல. அவங்க டீனேஜ் காலத்துல செய்ய முடியாத கூத்தெல்லாத்தையும் திருமணம் பண்ணி முடிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த கேவலமான கலாச்சாரத்துல இருந்து வந்த ஒரு விஷயம். பதின் வயதுல பழக வேண்டிய விஷயம், எனக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சூஸ் பண்ணி தேர்ந்தெடுக்க வக்கில்லாதவனுங்க இந்த மாதிரி வாழ்க்கைக்காக யாரோ ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு அதை இப்ப பண்ணிட்டு இருப்பானுங்க. இல்ல அவங்களோட மைண்ட் செட்டே ஒரு டர்ட்டியா தான் இருக்கு போல. வைஃப் மாருங்க வந்து நீங்க சேம் பேட்டர்ன், எங்கேயும் போட்டோ இல்ல அங்க இல்ல ஒன்னா வெக்கேஷன் போக மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு நீங்க உள்ள போனீங்கன்னா அதெல்லாம் நத்திங். அவங்க உங்களுக்கு காட்ட வேண்டியதை காட்டுறாங்க. அங்க வைஃப் மாருங்க சில நேரம் இவனுங்க அன்புக்காகவும் ஏங்கலாம், சில நேரம் இவனுங்க பாசம் கிடைக்காம பழகியும் போயிருந்திருக்கலாம், வெறுத்தும் போயிருந்திருக்கலாம். அதெல்லாம் நீங்க அவனுங்க போனை எடுத்து சீக்கிரட்டா செக் பண்ணி பார்த்து ஒன்னொன்னா நீங்க கண்டுபிடிச்சாதான் உங்களுக்கு தெரிய வரும். ஆனா அது தெரிய வரும்போது நீங்க ஆல்ரெடி சாக்கடைக்குள்ள சிக்கிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் எனக்கு நடந்துச்சு. நான் தூங்கும்போது போன் எடுத்து பார்த்தேன், பார்த்தா அங்க வைஃப் கெஞ்சிக்கிட்டு இருக்கா. ஓகே, என்னோட பேசு என்னோட பழகுன்னு, புரியுதா? ஆல்ரெடி நானும் சாக்கடைக்குள்ள மாட்டிட்டு தான் இருந்தேன். But I manage to come out thanks to my friends. So தயவு செய்து என்னைக்குமே இந்த திருமணமான ஆம்பளைங்களை நம்பாதீங்க. முதல்ல டைவர்ஸ் பண்ணி அந்த பேப்பரை கொண்டு வந்து எனக்கு கொடு, இல்லாட்டி உன் எக்ஸ் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி கொடு, அவகிட்ட நாங்க பேசிட்டு முடிவெடுக்கிறோம்னு சொல்லிடுங்க. சரியா? நம்பாதீங்க. இது வந்து தண்ணி மேல வீடு கட்டுற மாதிரி, அந்த வீடு என்னைக்குமே மூழ்கிரும்.